ஹலோ வியூவர்ஸ், நம்ம தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். கடந்த வாரம் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களில் 307 பேர் நம்ம ப்ரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜெப உதவியை பெற்றுக்கொண்டீங்க. உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் ப்ரேயர் உதவி தேவையா? திரையில் தெரிகிற இந்த லேண்ட்லைன் என்ன கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணை பயன்படுத்தி உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் மற்றும் சாட்சிகளை எங்களுக்கு ஆடியோ மெசேஜ் மூலமாகவோ அல்லது டைப்பிங் மெசேஜ் மூலமாகவோ அனுப்பி வைக்கலாம். நம்ம prayer and care call team உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் காலை 9 மணிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறாங்க. நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் அநேகர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை நீங்கள் எங்களுக்கு சாட்சிகளை தெரியப்படுத்துனீங்க. அதில் ஒரு சில சாட்சிகளை நான் உங்களுக்காக வாசிக்க போகிறேன். முதலாவது பிரதர் கணபதி பெங்களூர்லேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எனது அண்ணன் மகனுக்கு கொரோனா பாசிட்டிவ் என்று உறுதி செய்யப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தோம். மிகவும் பயத்துடன் நானும் எங்கள் குடும்பமும் இருந்தோம். தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு பிரேயர் அண்ட் கேர் சென்டருக்கு கால் செய்து ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொண்டோம். ஜெபத்திற்கு பிற்பாடு 3ஆம் நாள் பரிசோதனையில் கொரோனா நெகட்டிவ் என்று ரிப்போர்ட் கொடுத்து டிஸ்சார்ஜ் செய்தார்கள். இப்பொழுது அவர் சுகத்தோடு இருக்கிறார். ஜெபித்த உங்களுக்கு நன்றின்னு தெரிவிச்சிருக்கீங்க brother. Thank you so much. அடுத்ததான சாட்சி பிரதர் பிரகாஷ் தேனியிலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. கடந்த சில வருடமாக எனக்கு திருமணத்திற்காக வரம் பார்த்துட்டு இருந்தாங்க. திருமணத்தில் எனக்கு ஒரே தடையாக இருந்தது. தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு நம்ம ப்ரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு கால் பண்ணி எனக்காக ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டேன். அவர்களும் என் திருமண தடை நீங்க ஜெபித்தார்கள். கடந்த செப்டம்பர் மாதத்தில் கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை கொடுத்து திருமணத்தை நடத்தி கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபித்த உங்களுக்கு நன்றின்னு தெரிவிச்சிருக்கீங்க பிரதர். கர்த்தர் உங்கள் குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். Thank you so much. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களைப் போல அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் அற்புதமாகவும் இருக்கு. இதே போல ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளணுமா? தொடர்ந்து வருகிற நம்ம பாஸ்டர் கிறிஸ்டோ அவங்களுடைய நிகழ்ச்சியை சேனல் மாற்றாமல் பார்த்துட்டு வாங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதங்களை செய்வார். மேலும் உங்கள் ஜெபங்களினாலும் அன்பான காணிக்கைகளினாலும் நம்ம லிவிங் காட் மினிஸ்ட்ரியை தாங்க நீங்கள் முன் வருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் நம்ம லிவிங் காட் மினிஸ்ட்ரியோட கட்டிட ரெனோவேஷன் ஒர்க் நடந்துட்டுருக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். உங்கள் உதார்த்தமான காணிக்கைகளினால் நீங்கள் தாங்க முன்வரும்படியாக நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரையில் தெரிகிற இந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலை பயன்படுத்தி உங்கள் அன்பான காணிக்கைகளை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளாக செல்லலாம்.
அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தெய்வமாம். நம்ம ஆராதனையே இன்றைக்கு அவருக்கு ஒரு சிங்காசனமாக மாறட்டும். சேர்ந்து சொல்லுவோமா? ஓ, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே. சொல்லுங்களேன். ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. கேருபீன்கள் சேராபீன்கள், அந்த தூதர்கள்
போற்றிடும்
எங்கள் பரிசுத்தரே. சொல்லுங்களேன். கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. நீங்க சொல்லுங்க. ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. சொல்லுங்களேன். ஆராதனை உமக்கு ஆராதனை.
Welcome back to தெய்வீக தொடுதல். நேயர்களே, இந்த வாரம் கூட தேவன் உங்களை தொட விரும்புகிறார். நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா இருந்தால் எங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எண்ணுக்கு கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. உங்கள் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பி வைங்க. ஒவ்வொரு வாரமும் அநேக மக்கள் ஜெபமும் ஆலோசனையும் இந்த கேர் கால் சென்டர்லேருந்து பெற்றுக்கொள்கிறாங்க. இந்த வாரம் கூட உங்கள் வாழ்க்கையில் இந்த காலத்தில் என்ன தேவன் செய்ய போகிறார் என்ற வார்த்தையை பெற்றுக்கொள்ள ரெடியாக இருக்கிறீங்களா? அப்போ தயவு செய்து கவனிங்க. 2 சாமுவேல் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 25வது வசனத்துடைய இரண்டாவது பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்க போகிறேன். கர்த்தர் தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேலின் மேலிருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது. இன்று கூட உங்களை பார்த்து தான் தேவன் இந்த வார்த்தையை உரைக்கிறார். எப்படி இஸ்ரவேலின் மேலிருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டதோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்க மேலே இருக்கிற அந்த வாதை கண்டிப்பாக நிறுத்தப்படும். ஆங்கிலத்தில் பிளேக்ஸ் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாதை என்று சொன்ன உடனே நீங்கள் கோவிட்-19ஐயும் கொரோனாவையும் குறித்து தானே நினைக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, வாதை பல வகையான வாதைகள் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை வாட்டி வதைக்குது. பைபிளில் எகிப்து என்ற நாட்டு மக்களுக்கு 10 வகையான வாதைகள் அவர்கள் நாட்டுக்கே வந்தது. அது வெறும் ஒரு வியாதி தொற்று மாத்திரம் அல்ல, அங்கே பஞ்சம், பட்டினி, கொள்ளை நோய், மரணம், இப்படி தண்ணீரில் அவர்கள் தண்ணீர் இல்லாத தவிப்பு, இருள், அவங்களுடைய கிளைமேட் சேஞ்ச், இப்படி பல வகையான வாதைகள் அந்த மக்களை வந்து வாட்டி வதைத்தது. இந்த வாதையிலிருந்து ஆண்டவர் தன்னுடைய மக்கள், அந்த இஸ்ரவேல் மக்களை அந்த நாட்களில் கூட மீட்டு அவர்களை காப்பாற்றினார். ஒரு பக்கம் இவங்க வீட்டில் இந்த வாதையெல்லாம் இருக்கும்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் வீட்டில் தேவனுடைய முழு பாதுகாப்பு இருந்தது. இன்று கூட உங்களை பார்த்து தான் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் ஒரு வேளை இந்த கொரோனா வாதை மாத்திரம் இல்லை, மற்ற எந்த வாதையில் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் பரவாயில்ல. சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வறுமை என்ற வாதை, என்ன பணம் சம்பாதிச்சாலும் சரி, என்ன போய் உழைச்சாலும் சரி, சந்ததி சந்ததியாக வறுமையிலேயே இருப்பாங்க. சிலர் வீட்டில் சாபங்கள். ஒவ்வொரு சந்ததியிலையும் அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு குறிப்பிட்ட வகையான நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயதில் மக்கள் மரிப்பாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட ஆணோ பெண்ணோ மரிக்கக்கூடும், இல்லை குறிப்பிட்ட பிறக்கிற குழந்தை ஒரு வகையான மாற்றுத்திறனாளியாக பிறக்கக்கூடும். இது சில நேரத்தில் இயல்பாக நடந்தால் கூட பல நேரங்களில் இவைகள் நம் வாழ்க்கையில் ஒரு வாதையை போல இருக்கிறது. அப்போது இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்கிறாரு, இஸ்ரவேலின் மேலிருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது. இதே வார்த்தை தான் உங்களுக்கும் வருகிறது. என்னதான் உங்கள் வாழ்க்கையில் தரித்திரம், வியாதி, போராட்டம், எதிர்ப்புகள், எவ்வளோ உழைச்சோம் ஒரு முன்னேற்றம் அடையாத சூழ்நிலைகள், இது எல்லாம் இருந்தும் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த சீசன், இந்த அடுத்த காலம் உங்கள் மேலே இருக்கிற அந்த வாதை நிறுத்தப்படும். நம்புறீங்களா? ஆனால் இந்த இடத்துல பாருங்க, ஆண்டவர் அதுக்கு ஒரு வழியை நமக்கு வைக்கிறார். இங்கே என்ன நடந்தது? தாவீது என்ற ஒரு அரசன், அவனுடைய தலைமைத்துவத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு வியாதி, ஒரு வாதை அந்த தேசத்துக்கு வந்தது. அப்போ 70,000 பேர் அங்கே செத்துட்டாங்க. அந்த தலைவன் உள்ளம் உடைந்தது. உண்மையான தலைவன் அப்படிதானே? போலி தலைவன் எப்படி இருப்பான்னு கேட்டால், யாருக்கு என்ன வந்தால் என்ன, நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைப்பான். ஆனால் தாவீது என்ற அரசன் ஒரு உண்மையான ஒரு தலைவன். ஆண்டவர் வழி நடத்துன்னு சொன்ன மக்களுக்கு ஒரு மெய்ப்பன் மாதிரி, ஆடுகளை மேய்க்கிற உண்மையான மெய்ப்பன் இருப்பான்ல, அந்த மாதிரி ஒரு அரசன். அந்த மக்களை ரொம்ப கரிசனையாக தலைவனாக இருந்து வழி நடத்தினவர். அவர் என்ன தெரியுமா பண்ணார்? ஆண்டவர்கிட்ட போய் கதறி ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, ஏதாவது எங்கள் நாட்டில் நாங்கள் தப்பு பண்ணியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க. அந்த தலைவன் போய் கரிசனையாக ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, இந்த வாதை எங்கள் நாட்டை விட்டு நீங்குவதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? எங்களை மன்னிச்சிருங்க. என் வீட்டுக்கும் என் பிள்ளைகள், என் சந்ததிகள், என் தகப்பன் வீட்டுக்கு ஏதாவது உபத்திரம் வரட்டும், ஆனால் என் கண்ணு முன்னாடி எங்கள் மக்கள் தவிக்கிறத என்னால் பார்க்க முடியாதுன்னு ஜெபிச்சார். பாருங்க, அந்த மாதிரி ஒரு உண்மையான ஜெபத்தை தேவன் கேட்கிறார். அப்போ தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு சொன்னார், ஒரு ஊழியக்காரனை, ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பி, நீ இந்த காரியத்தை செய், உன் தேசத்தில் இருக்கிற வாதை நீங்கும். அப்படி என்னதான் ஆண்டவர் சொன்னார்? இந்த காரியத்தை செய், உன் வீட்டில் இருக்கிற, உன் நாட்டில் இருக்கிற அந்த வாதை நீங்கும்னு. அது அதே வசனத்தில் இருக்கிறது. நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. தாவீதுகிட்ட ஒரு ஊழியக்காரனை அனுப்பி, இப்படி ஒரு பலிபீடத்தை இந்த இடத்துல கட்டி நீ என்னிடத்தில் ஜெபத்தை ஏறெடுன்னு சொன்னார். இங்கே பாருங்க, அப்போ தாவீது என்ன செய்தார்? அங்கே தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் செலுத்தினா. அப்பொழுது கர்த்தர் தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேலின் மேலிருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது. அந்த வார்த்தையை பார்த்தீங்களா? எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. அங்கே தேவன் தாவீதை பார்த்து சொன்னார், அந்த ஊரில் அர்வனா என்ற ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் வீட்டுக்கு போ. அவன் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்கும். அதாவது கோதுமையும் பதரையும் பிரித்து எடுக்கிற ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல எனக்காக நீ ஒரு பலிபீடத்தை கட்டு. அப்போ ராஜாக்கு எப்படி இருந்திருக்கும் நினச்சி பாருங்க. எவ்வளோ பெரிய நாட்டுக்கு ராஜா, எவ்வளோ ஆயிரக்கணக்கான ஏக்கர் ஏக்கர் கணக்கான நிலப்பரப்பு. அவர் வீட்டிலேயே ஒரு பலிபீடத்தை கட்டியிருக்கலாம், இல்லை நல்ல ஒரு பார்க்கில் போய் கட்டியிருக்கலாம், நல்ல பீச்சு ஓரமாக கட்டியிருக்கலாம், அவர் வீட்டு பால்கனியிலிருந்து பார்க்கிற இடத்துல கட்டியிருக்கலாம். ஆனால் தேவன் தெளிவாக சொன்னார், நீ அர்வனா என்ற வீட்டுக்கு போய் அந்த இடத்துல கோதுமையை பதரையும் பிரிக்கிறாங்க பார், அந்த ஒரு பகுதி இருக்கும். அவன் வயல்ல கூட இல்லை, அவனுடைய அறுவடையை அவன் பிரித்து எடுக்கிற அந்த நிலத்துல நீ எனக்காக ஒரு பலிபீடத்தை கட்டு. அவரும் பாருங்க, தேடி போய் தேவன் சொன்னபடியே எவ்வளோ தாழ்மை பாருங்க. ராஜா தாவீது ஆண்டவர்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கலாம். சிலர் அவருக்கு ஆலோசனை கூட கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஏங்க அவன் வீட்டுக்கு போகணும், நீங்கள் எவ்வளோ பெரிய ராஜா, நீங்கள் கை காட்டுற இடத்துல நாங்கள் நல்ல பலிபீடத்தை கட்டுறோம் அப்படின்னு. இல்லை, அவர் தாழ்த்தி அந்த மனிதனுடைய வீட்டை தேடி போய் இந்த இடத்துல தான் தேவன் ஒரு பலிபீடத்தை கட்ட சொன்னார். குறிப்பாக அந்த நேரத்தில் தாவீது தேவனுக்காக ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். அப்போது அதற்கு ஒரு இடம் தேவை. அந்த இடத்தை தான் தேவனே முன்குறித்தார். கண்ட இடத்துல இல்லை, பார்க்கிற இடத்துலலாம் இல்லை, தேவனே ஒரு இடத்தை முன்குறித்து அந்த இடத்துல நீ கட்டு, நான் ஜெபத்தை கேட்டு வாதையை நீக்குவேன். அப்போ இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தை எப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை கொண்டு வருகிறதுனா, உங்கள் லைஃப்பில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற ஒரு வாதையிலிருந்து நீங்கள் நீக்கப்படணும் அப்படின்னா தேவனுடைய பரிபூரண கம்ப்ளீட் சித்தத்திற்கு, அவருடைய வில், அவருடைய ஆசைக்கு இதுதான் நீ செய்ய வேண்டும் என்று தேவன் சொல்லுகிற அந்த காரியத்துக்கு இந்த காலகட்டத்தில் கீழ்ப்படிவீங்களா? ஒருவேளை திருமணமாக இருக்கலாம், படிப்பு, வேலை, வீடு, குடும்பம், தொழில், எதுவாக வேணால் இருக்கலாம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை எண்ணி இதுதான் வேணும், இப்படி தான் பண்ணணும்னு பிடிவாதமாக இருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவருடைய மெல்லிய சத்தம் உங்களுக்கு கேட்குது, இந்த காரியத்தில் இந்த நேரத்தில் இதை செய்யணும். ஒருவேளை உங்கள் பார்வைக்கு அது சின்னதாக இருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் எனக்கு இது விருப்பமாகவே இல்லையே, இது எப்படி நல்லதை கொடுக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் முடிவில் தான் உங்களுக்கு விளங்கும். சில மாதங்கள் ஆண்டுகள் கழித்த பிற்பாடு தான் உங்களுக்கு தெரியும், தேவன் சரியான ஒரு காரியத்தை எனக்கு அவர் காண்பித்தார். அதனால் இன்று தாவீது செய்தது போல நீங்கள் எதோ செய்யாமல் அங்கே தேவன் காட்டின போய் அந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை ஆண்டவருக்காக அவன் கட்டினது போல தேவன் சொல்றதை செய்ய இன்று அர்ப்பணிப்பீங்களா? நான் கூட என் வாழ்க்கையில் ஆலயத்தை கட்டுறதுக்காக பல இடங்கள் தேடி இருக்கிறேன். எனக்கு விருப்பமான இடம், எனக்கு பிடிச்ச இடம், எனக்கு வேண்டிய இடம், என் பார்வைக்கு நல்லதுன்னு பட்ட இடங்கள் பல தேடின போது ஆண்டவர் எனக்கு தெளிவாய் ஒரு குறிப்பிட்ட இடத்தை காட்டி, இங்கே தான் இந்த லிவிங் காட் சர்ச்சுடைய ஊழியம் எழுமணும், இந்த இடத்துல நீ அதை எடுத்து அதை புதுப்பின்னு எனக்கே ஆண்டவர் அப்படிப்பட்ட வழி நடத்துதல் கொடுத்திருக்கிறார். அதை கீழ்ப்படிஞ்சு நீங்கள் செய்யும் போது முடிவில் ஒரு பிளெஸ்ஸிங்கை பார்ப்பீங்க. சரி, அது மாத்திரம் இல்லை, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தங்கள் இஷ்டம் போல காரியங்களை செய்வாங்க. வாழ்க்கையில் இருக்கிற வாதைகள், பிரச்சனைகள், தீங்குகள் போக. ஆனால் பைபிளில் ஆண்டவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை வாதை உன் வாழ்க்கையில், பாவம் உன் வாழ்க்கையிலிருந்து நீங்கும்படியாய் அவரை பலியாக கொடுத்தார். நம்ம நினைப்போம், நான் இந்த காரியம்லாம் செய்துட்டேன் என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை போயிடும், நான் இத்தனை ஏழைகளுக்கு உதவி செய்தா என் தோஷம் நீங்கிடும், நான் இவ்வளோ புண்ணிய காரியம் செய்தால் நான் செய்த பாவமெல்லாம் போயிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இங்கே பார்த்தீங்கல்ல, 70,000 பேர் மாண்டு மடிந்து துடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில தேவன் சொன்னார், தாவீது நீ நினைச்சபடியெல்லாம் இல்லை, நான் ஒரு இடத்த வச்சிருக்கிறேன், அந்த இடத்துல போய் எனக்கு வேண்டிய பலியை நீ கொடுத்தாதான் அந்த வாதை உன் வாழ்க்கையில் நீங்கும். அப்போ நம்ம பலி கொடுக்கிற நாட்களில் இல்லை. ஏன் தெரியுங்களா?
ஜீசஸ் கிரைஸ்ட், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய பாவம், கர்மம், தோஷம், இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பலியாக இதுவரைக்கும் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்க போகிற அனைத்து பாவம், தோஷம், கர்மம், சாபத்தையும் ஒரே பலியாக அவர் தன் மீது சுமந்து கல்வாரி சிலுவையில் தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார். அப்போது ஆண்டவர் நம்ம நினைப்போம், நம்ம அப்படி தானே செய்கிறோம். இல்லைங்க ஆண்டவரே, நான் போயிட்டு இவ்வளோ ஜபம் செய்ய போகிறேன், இல்லை இவ்வளோ சாங்கிய சம்பிரதாயங்கள் செய்ய போகிறேன், இவ்வளோ புண்ணிய காரியத்தை செய்ய போகிறேன், ஏழைகளுக்கு உதவ போகிறேன், இல்லை என்னுடைய பாவத்தை தீர்த்துக்க நான் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேடி போக போகிறேன், நான் நடக்க போகிறேன், நான் என்னை வருத்தி கொள்ள போகிறேன்னு நம்ம பல பலிகளை செய்து இது செய்தால் நம்ம வாதை, நம்ம பாவம் எல்லாம் நீங்கும் நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்லிட்டாரு, அப்படி இல்லை தாவீது, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கலாம், நீ நினச்ச இடத்த வாங்கலாம், நீ நினச்ச பலிகளை செலுத்தலாம். இல்லை இல்லை இல்லை, நான் எனக்காக பிரியமான ஒரு பலியை முன்குறிச்சிட்டேன், அதை நீ செய். அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட் தான் அந்த பலி. அதனால தான் அந்த சிலுவையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறீங்க, ஏன் அவர் அப்படி தொங்கணும், ஏன் அவ்வளோ அடிகள் வாங்கணும், ஏன் அவ்வளோ வேதனைகள் படணும்? காரணம் ஏன் தெரியுமா? நமக்காக அவர் ஒரு பலியாக மாறிட்டாரு. அப்போது அந்த பலியை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது என்ன நடக்குது? ஒன்றுமே இல்லை. நாம் எந்த புண்ணியம் எந்த நல்லது செய்கிறதுன்னு இல்லை. அந்த பலியை, இயேசு என்ற பலியை நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவரே உங்கள் ரத்தத்தால் என்னை கழுவுங்க, உங்கள் ரத்தம் என் வீட்டில் இருக்கிற இந்த சாபத்தை நீக்கட்டும் நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் அதை நீக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். மாறாக நீங்கள் இந்த பாஸ்டர், இந்த ஊழியம், இந்த இடம், இந்த ஒரு ஆர்கனைசேஷன், இங்கே இதை செய்தால் நான் அங்கே போனால் என்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் தீர்வுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. ஒரே ஒரு நபர் தான் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு, அது ஜீசஸ் கிரைஸ்ட், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் அந்த பலி. அந்த பலியை ஏற்றுக்கொண்ட உடனே உங்கள் மேலே இருக்கிற அந்த வாதை நீங்கிவிடும். வேதத்தில் இன்னொரு ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க போகிறேன். அந்த வசனம் கலாத்தியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம். கவனித்து கேளுங்க, நான் வாசிக்கும் போது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து, பார்த்தீங்களா, இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு. அப்படின்னா என்ன?
நியாயமான காரியங்கள் நாம் செய்ய வேண்டும். அதை செய்யாததுனால நம்ம வாழ்க்கையில வந்த சாபங்கள், அதுதான் நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். அதுக்கு பிற்பாடு இருக்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். அந்த எல்லா ஆசீர்வாதமும் இயேசு கிறிஸ்து மூலமா புறஜாதியாக ஒதுக்கப்பட்டு கடவுளே அறியாம வாதையினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற புறஜாதிகளாகிய உங்களுக்கு உண்டாகும்னு வசனம் இருக்கு. அப்போ இன்று கூட நீங்க நம்பி ஏற்றுக்கொள்றீங்களா? அந்த ஒரே பலி உங்க வாதையை நீக்கக்கூடிய, உங்க சூழ்நிலை, உங்க வறுமை, உங்க பாவம், தோஷம், உங்க சாபம், தலைமுறை தலைமுறையாய் இருந்த நிலையிலேயே இருக்கிற ஒரு தன்மை, இது எல்லாத்தையும் ஒரே நொடியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம், அந்த பலி, அந்த சிலுவை என்ற பலிப்பீடத்தில் செலுத்தப்பட்ட பலி நீக்கிவிடும். நீங்க செய்ய வேண்டியது என்ன? இன்று வீட்டில் இருந்தபடியே என் கூட ஜெபிக்கணும். ஜெபித்து சொல்லணும், இயேசுவே என் உள்ளத்துல வாங்க, நீங்க யாருன்னு எனக்கு சரியா தெரியாது, ஆனா இன்று என் வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனை போராட்டம் இருக்கு, நீங்கள் என் கர்மம் என் பாவத்தை போக்குறதற்கு நீங்க பலியானீங்கன்னு ஏற்றுக்கொள்வேன்னு சொல்ல விரும்புறீங்களா? என் கண்களை மூடி சொல்லுங்களேன். அன்புள்ள ஆண்டவரே, இஸ்ரவேலின் மேல் இருந்த அந்த வாதை நீக்கப்பட்டது என்று வாசிக்கிறோமே, இப்பொழுதும் அப்பா எத்தனையோ மக்கள் எங்க வீட்டில் வறுமை என்ற வாதை எங்களை வாட்டி வதைக்குதுங்க, எங்க கடன் எங்களை வாட்டி வதைக்குதுங்க, எங்க வீட்டில் யாருமே திருமணம் பண்ணி ஒன்றாக இருக்க முடியல, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, எங்க வாழ்க்கையில ஒரு சரியான உயர்வு இல்லை, தரித்திரம், பிரச்சனை, போராட்டம், சந்தேகத்தன்மை எங்க குடும்பத்தையே அழித்து கொண்டு இருக்குது. இப்படி பல வகையில் ஆண்டவரே கண்ணீரோடு கூட உம்முடைய பிள்ளைகள் கதறி கொண்டு இருக்கிறத இப்பொழுது பார்க்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இன்னும் பல வியாதிகள் நிமித்தம் உண்டாகிற வாதைகள் ஆண்டவரே, வறுமை, சாப்பிடக்கூட சரியான உணவு இல்லை, வெளியில சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஆண்டவரே, கடன் வாங்கி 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 சந்ததி சந்ததியா கடன் வாங்கிட்டாங்க. இப்போ அந்த இடத்தை விட்டு ஓடி ஒளிந்து கொள்ளுகிற ஒரு நிலைமைக்குள்ளாக வந்துட்டாங்க. சிலருடைய வீட்டில் தற்கொலை என்கிற வாதை அவர்களை வாட்டி வதைக்குது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தற்கொலை எண்ணங்களால அவர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் அந்த வீட்டில் இறங்குவீராக. இயேசுவே என் வாதைக்காக செலுத்தப்பட்ட ஒரே பலி என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களாக.
எப்படி தாவீது ஆண்டவரே தன் விருப்பமான பலியை தன் இஷ்டமான இடத்துல தன் இஷ்டமான விதத்துல செலுத்தாமல் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவன் பலி செலுத்தினானோ, அதே போல ஆண்டவரே எங்க புண்ணியம், எங்க சாங்கிய சம்பிரதாயம், நாங்க ஓடி போய் தேடி பார்க்கிற அந்த காரியங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற வாதையை நீக்காது. தேவன் செலுத்தின ஒரு பலி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அந்த பலியை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக எங்கள் வாதை நீங்கும், வியாதி நீங்கும். திடீரென்று வந்த அந்த டாக்டர் ரிப்போர்ட்டின் மூலமாய் ஏற்பட்டிருக்கிற பயமும் வியாதியும் நீங்கும் என்ற அந்த உணர்வு உண்டாவதாக. எத்தனை பேர் என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ இப்ப நீங்க சொல்லலாம், அன்புள்ள ஆண்டவரே என் உள்ளத்துல வாங்க, என் உங்க ரத்தத்தால என்னை நீங்க கழுவுங்க, நீங்களே ஒரே பலி என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என் புண்ணியம், என் சாங்கிய சம்பிரதாயம் என் வாழ்க்கையை மாற்றாது. ஏற்கனவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக செலுத்தப்பட்ட ஒரே பலியாகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் என் வாழ்க்கையும் என் பாவத்தையும் கழுவக்கூடிய ரத்தத்தை சிந்தினவர். அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று எத்தனை பேர் ஜெபிக்கிறாங்களோ வாய்களை திறந்து சொல்லுங்களேன், அந்த இயேசுவின் ரத்தத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன், அந்த பலியை ஏற்றுக்கொள்ளுகிறேன். அப்படி ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலையும் ஆண்டவரே உங்க தெய்வீக பிரசன்னம் இறங்குவதாக. இப்பொழுதே கெட்ட அசுத்த ஆவிகள் வெளியேறி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுது பில்லி சூனிய மந்திர மாந்திரீக ஆண்டவரே டிப்ரெஷன் போன்ற மனநிலைகள் உடைத்து உம்முடைய பிள்ளைகள் வெளியே கிளம்பி வருவதற்காக நன்றி. எழும்ப முடியாமல் படுக்கையில் இருக்கிறவர்கள் இப்பொழுதே எழும்புகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ரத்தத்தின் வல்லமை அவர்கள் வீடுகளுக்குள் இறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே நடக்கிற மிராக்கிள்ஸ்க்காக, அற்புதங்களுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அவர்கள் மீது இந்த வார்த்தையை உரைக்கிறோம் சுவாமி. அவர்கள் வாதை, அவர்கள் நிலைமை மாறுவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். என்ன நேயர்களே, அதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லிட்டார்ல, உன் வாதை நிறுத்தப்பட்டதுன்னு. இனிமேல்ட்டு அப்படிதான் நீங்க வாழ கற்றுக்கொள்ளணும். அதே பழைய பிரச்சனை, பழைய வாதை இருக்குன்னு நினைக்காதீங்க. அது நிறுத்தப்பட்டது. இனி புதிய ஒரு ஆரம்பத்தை தேவன் உங்களுக்கு தருவார். இந்த வாரமும் உங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் பார்த்தது மிகுந்த சந்தோஷம். மீண்டும் அடுத்த வாரம் இதே நேரம் இதே தொலைக்காட்சியில் நான் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தெய்வீக தொடுதல். நான் உங்கள் தொகுப்பாளர் பாஸ்டர் கிறிஸ்டோ.